தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் உட்பட யாரையும் மிரட்ட வேண்டிய அவசியம் திமுகவிற்கு கிடையாது என அமைச்சர் ரகுபதி கூறியுள்ளார்.
நாங்க யாரையும் மிரட்டல. யாரை மிரட்டணும்? அவர் பண்ணையாரு, அவர் வேணா யாரையும் வேணா மிரட்டலாம். நாங்க அவர்கிட்ட மிரட்டக்கூட முடியுமா? பண்ணையார போய் மிரட்ட முடியுமாங்க? நீங்க போய் சொல்றீங்க. ஆனா அவரும் என்னை பொறுத்த வரைக்கும் சாந்தமானவர் தான், மிரட்ட மாட்டாரு. அவருக்கு தெரியும் திமுக மிரட்டாதுங்கிறது அவருக்கு தெரியும். ஆனா அவர் தலைமை பொறுப்பில் இருக்கிறோம் என்கின்ற காரணத்துக்காக பேச்சுக்காக சொல்லுவேன்.
கோவை மாவட்டத்தில் அமைந்துள்ள கொடிசியா மைதானத்தில் திமுக சார்பில் நடத்தப்பட்ட பைக் ரேஸ் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு அக்கட்சியின் மாணவரணி செயலாளர் ராஜீவ்காந்தி கலந்து கொண்டு பரிசு வழங்கி கௌரவித்தார். இந்த விளையாட்டுப் போட்டி அமைப்பு ரீதியாக நடத்தப்பட்டதாகவும் ஆண்கள் பெண்கள் இருபாலரும் இதில் உற்சாகமாக கலந்து கொண்டதாகவும் அவர் தெரிவித்தார். தவெக தலைவர் Vijay அரசியலில் வெற்றி பெற வேண்டும் எனில் மக்களை நேரில் சந்திக்க வேண்டும் என்று மதிமுக முதன்மை செயலாளர் திருச்சி எம்பியுமான துரை வைகோ கூறியுள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் அக்கம்பாக்கத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற பிறகு செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், பீகாரில் வெற்றி பெற்றது போல் தமிழகத்தில் ஒருபோதும் பாஜகவால் வெற்றி பெற முடியாது என்று கூறினார். தவெக தலைவர் Vijay தனது கட்சி சார்பில் நடைபெறும் நிகழ்ச்சிகளில் நேரில் பங்கேற்று கட்சியினருக்கு நம்பிக்கை ஊட்ட வேண்டும் என்றும் அவர் கூறினார்.
சகோதரர் Vijay பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு திரை நட்சத்திரம். அவர் பின்னாடி லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்கிறாங்க. அவர் மேல ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு. அதான் இளைஞர்கள் மீது. அதே வேளையில அரசியல் வேறு, சினிமா வேறு. அரசியல்ங்கிறது ரொம்ப கடினமான ஒரு பயணம். ஒரு இதுல வந்து அவர் வெற்றி பெறணும்னா நேரடியாக மக்களை அவர் சந்திக்கணும். அதே வேளையில் இது போன்ற மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டுகின்ற வகையில் இது போன்ற ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் அவரே நேரடியாக கலந்துக்கிட்டாதான் அவங்க இயக்க தோழர்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படும்.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
பொருளாதாரத்தை
பல ட்ரில்லியன்
ஆயுதங்களை கொள்முதல் செய்கிறது,
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
இந்திய ராணுவம்
கடந்த 5 வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
50 ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க 10 வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அழிஞ்சது 60,000 ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம்.
புத்தம் புதிதாக, வித்தியாசமாக
சில இடங்கள்ல.
பாகிஸ்தான்லேயே 4
பாராட்ட வேண்டாம், ஆனால் அதற்கு இவளை கொச்சைப்படுத்த வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மதத்தால் இனத்தால் மக்களை எப்படியெல்லாம் பிளவுபடுத்த முடியுமோ அந்த பிளவிற்குண்டான ஆயுதமாக இந்த மாநாட்டை அவர்கள் பயன்படுத்த நினைக்கின்றார்கள்.
அரசியலிலிருந்து சினிமா தனித்து இயங்க முடியாது.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.